Hi friends, இன்றைக்கி நம்மளோட Shazana's Veetu Sapadu சேனலில் இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ் புதினா சட்னி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உன்னை தேடிக்கிட்டு இருந்தாரு, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்யறப்பா. சரி போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். ஆமா, தம்பி எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
இப்போ வாங்க நம்ம புதினா சட்னி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இது நல்லெண்ணையா?
இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து வந்து லேசாக வறுபடட்டும், லைட்டாக பொன்னிறமாக வரட்டும்.
ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து உளுந்து வந்து பொன்னிறமாக வந்துருச்சு. நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா இருக்க.
ஆட் பண்ணி லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 செகண்ட் வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு புதினால எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆஹா, இவனும் சேர்ந்துட்டானே.
ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த இலைகள் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிறலாம். இந்த இலைகளும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஈஸி அண்ட் டேஸ்ட்டாக நம்மளுக்கு புதினா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.